அனைவருக்கும் வணக்கம். ஒருவரோட வாழ்க்கையில் அடிமேல் அடி விழுந்தால் அதை அடுத்து என்ன செய்வதுன்னு தெரியாமல் திக்கு முக்காடி போய் நிற்பாங்க. ஒரு படிக்கட்டுக்கு மேலே ஏறினா ரெண்டு படிக்கட்டு கீழே இறங்க வேண்டியிருக்கும். இப்படி தொடர் சர்க்கல்களை சந்திச்சிட்டு இருக்கிற நீங்கள் மனதார முருகப்பெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை ஆறு முறை உச்சரித்தால் உங்களின் தீராத துயர் அனைத்தும் தீரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரத்தை நாம் எந்த முறையில் எப்பொழுது உச்சரிக்க வேண்டும்ங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒவ்வொரு அதிர்வலைகளை உண்டு பண்ணக்கூடிய சக்தி இருக்கு. ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை உச்சரித்தால் அடிவயிற்றிலிருந்து உச்சந்தலை வரை அந்த அதிர்வுகள் உண்டாகிறத நாம உணர முடியும். இத்தகைய முருக மந்திரங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடியதான் இந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரம் வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்தது. உங்களோட துரதிர்ஷ்டத்தை மாற்றி அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் படைத்த இந்த மந்திரத்தை நீங்க செவ்வாய்க்கிழமை உச்சரிக்கணும். செவ்வாய்க்கிழமை வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். இந்த நாளில் மாலை வேளையில நீங்க முருகப்பெருமானுக்கு வாசனை நிறைந்த மல்லிகை மலர்களை சாற்றி முருகன் சிலை இருந்தால் அதற்கு சுத்தமான பசும்பால் அபிஷேகம் செய்து அலங்கரித்து பிரசாதமாக இனிப்பு பண்டங்களை படைத்து மனதார முருகப்பெருமானை நினைத்து வழிபடணும். உங்களோட கண்களை மூடிக்கொண்டு மனதில் முருகப்பெருமானை நினைத்து தொடர்ந்து ஆறு முறை இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கணும். பிறகு உங்களால் முடிந்த ரெண்டு பேருக்காவது நீங்கள் அன்னதானம் செய்யணும். இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தால் நீங்கள் எவ்வளவு அவமானங்களை சந்திச்சிட்டு இருந்தாலும் உங்களை உயரத்தில் கொண்டு போய் முருகப்பெருமான் வைப்பார். உங்களோட புகழ், அந்தஸ்து, பதவி, மதிப்பு, மரியாதைன்னு எல்லாமே அதிகரிக்க செய்து விடுவார் முருகப்பெருமான். முருகன் வரம் கொடுப்பதில் வல்லவராக இருக்கிறார். நீங்கள் அவரை வேண்டி வேண்டிய வரம் கேட்டால் வேண்டியபடி அப்படியே கிடைக்குங்கிற நம்பிக்கை நம்ம பக்தர்கள்கிட்டே இன்னும் இருக்குது. இன்னும் அவர் கொடுத்துட்டு தான் இருக்கார். முருக பக்தர்களுக்கு பெரும்பாலும் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணுற பண்பு அதிகமாக இருக்கும். ஒருவருக்கு ஆபத்துனாலே உடனே ஓடி போய் உதவுவாங்க. அடுத்தவங்களோட கஷ்டத்தை தான் கஷ்டமாக நினைக்கிறவங்களுக்கு எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அந்த முருகப்பெருமான் வந்து கண்டிப்பாக கைவிடுறது கிடையாது. அதனால் நீங்கள் மனம் தளர்ந்து விடாமல் சோர்ந்து போகாமல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்றும் முருகனை நினைத்து நெய் தீபம் ஏற்றி இந்த வகையில் நீங்கள் இந்த மந்திரத்தை ஆறு முறை தொடர்ந்து உச்சரிச்சுட்டு வாங்க. உங்களோட இந்த நிலை வந்து படிப்படியாக உயரத் தொடங்கும். அதன் பிறகு ஒவ்வொரு வாரமும் நீங்கள் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகன் கோவிலுக்கு சென்று நீங்கள் உங்களால் இயன்ற உதவிகளை நீங்கள் செய்யுங்கள். இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வந்தால் நீங்கள் உயர்ந்த நிலையை அடையலாம். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடையலாம். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து முழு மனதோடு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த மந்திரத்தை ஆறு முறை நீங்கள் உச்சரித்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுவதை நீங்களே உணர முடியும்.